ரூபாய் இருக்கா? அப்படி இருந்தா 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்க அதிபதி ஆகலாம். இந்த இடத்துல ஃபுல் ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு உங்க பேரை மென்ஷன் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல மழை பெய்யுது தெரியுதா? இந்த மழையில இங்க தண்ணி தேங்காத ஒரு இடம், ஃபிளட் வராத இடம், செம்மண் பூமி தெரியுதா? இவங்க மண்ணெல்லாம் கொட்ட முடியாது. 181 ஏக்கர் இடம் இது. நீங்க வாங்குற ஒவ்வொரு பிளாட்டுக்கும் இந்த மாதிரி ரெட் சாண்டல்வுட் மரத்தை சுத்தி வச்சு கொடுத்துருவாங்க. சோ நீங்க வீடு கட்டும் போதும் இதனோட வேர்கள் உங்களுக்கு பிரச்சனை வராது. இதனோட ரேட்டு கிடுகிடுகிடுன்னு ஏறிட்டே இருக்கும், லேண்டோட ரேட்டும் ஏறிட்டே இருக்கும். இது எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? நாலேஜ் சிட்டி வரப்போது இல்ல, அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்ல தாங்க இந்த லேண்ட் இருக்கு. இந்த இடம் merloam ஹோம்ஸோட park town, DTCP approved, Red Hills to Tiruvallur போற பைபாஸ் இருக்குல்ல, இன் பிட்வீன்ல பாத்தீங்கன்னா தாமரைப்பாக்கம் ஜங்ஷன் வரும். அங்க இருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா 5 கிலோமீட்டர்ல vengal வரும். வெங்கல்ல தான் இந்த ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல 799 per square feet போட்டிருக்காங்க. பட் நம்ம சேனல் ஆஃபரா 750க்கு தராங்க. இங்க கனெக்டிவிட்டின்னு பாத்தீங்கன்னா 2 ஆறு வழிச்சாலை வருதுன்னு சொன்னா, அதுக்கப்புறம் ஒரு பஸ் டெர்மினஸ், கோயம்பேடு, மாதவரம், கிளாம்பாக்கம் மாதிரி இங்க ஒரு பெரிய அணைக்கட்டுல ஒரு பெரிய பஸ் டெர்மினஸ் வரப்போது. அங்க இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் இந்த சைட் இருக்கு. சென்னை பெரிஃபரல் ரிங் ரோடுக்கும் இதுக்கும் கனெக்டிவிட்டி ரொம்ப ஈஸியா இருக்கும். இது ஒரு பெரிய gated community, CCTV camera access கொடுத்துருவாங்க. இங்க இடம் வாங்கிட்டு செடியெல்லாம் வச்சு கேட் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு அந்த அக்சஸ் கொடுத்துருவாங்க. நம்ம வீட்ல இருந்தே இந்த இடத்தையும் பாத்துக்க முடியும். இதுக்குள்ளவே பாத்தீங்கன்னா ஸ்கூல் இருக்கு, பிரைமரி ஸ்கூல்ஸ் இருக்கு, கம்யூனிட்டி ஹால் இருக்கு. 17 ஏக்கர்ஸ்க்கு பார்க்குக்கு மட்டுமே அலாட் பண்ணிருக்காங்க. சோ இங்க வந்தா இது எல்லாமே இதுக்குள்ளவே இருக்கும். ஒரு பெரிய பிக் சிட்டி இதுக்குள்ள டெவலப் ஆக போகுது. இன்னைக்கு லட்சங்க, நாளைக்கு கோடி ஆகும். மத்ததெல்லாம் விட்ட மாதிரி இதையும் விட்டுட்டு பின்னாடி ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பா வாங்க, ஃப்ரீ சைட் விசிட் இருக்கு. வாங்க, இடத்த பாருங்க, புக் பண்ணுங்க. வாங்கிட்டு 5 வருஷம் கழிச்சு எனக்கு thanks சொல்வீங்க. 15 நாளுக்குள்ள நீங்க இந்த இடத்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு special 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 gift Arokiasamy sir கொடுப்பாரு. வாழ்க இடத்துடன் வீடுடன்.